ஹம், என் மூக்கில் என்ன இருக்கிறது? அது முக்கியமில்லை. ஓ, என் வாய் விரிந்து விட்டது. இந்த குவார்டர் ரோசியதா அழகா இருக்குது. ஏன் அவுட் இங்க மாக்கி டவுட் ஸ்டார்ட்.
எல்லாம் தெளிவாக இருக்கிறது. நீங்கள் செல்லலாம்.
இந்த ஏழைவர்களுக்கு நல்ல பையை பற்றி அறிவில்லையே. உனது விருப்பமான மணத்தை போட்டு அவர்களிடமே செல். ஆமாம், இதோ என்னுடைய பொன்னிற பை.
ஏய், எங்களை சிதற வைக்கும் பழக்கத்தை நிறுத்து மற்றும் உன் பொருட்களை பாதுகாப்பு. ஓ இல்ல, அவர்கள் ஒரு வகை நுழைவாயிலை கட்டியிருக்கிறார்களா? ஆஹா.
ஆமாம், வனேசா காணவில்லை. அவள் இங்கே இல்லை.
மேரி பணக்கார பிரச்சனை மிகவும் பணக்காரமான வெனசா. இது என்னை சரி செய்ய என்னை யாரால் இந்த கரண்டியை கொடுக்க நினைச்சிருக்காங்க? இது எப்படி பயன்படுத்துறது உங்களுக்கு தெரியுமா? அது மேசையின் கீழ் இருக்கிறோம் வீட்டங்கச்சியை கழுவுவதற்காக. பார்க்கிறாயா? அவற்றை இப்படி உரச வேண்டும்.
என்ன? இஷ், நான் அதை செய்ய விரும்புகிறேன். சரி, நான் அதை திரும்ப பெறுகிறேன். அப்போது நாம் பார்க்கலாம். ஓஃப், வா, இது அருவருப்பாக உள்ளது.
என்னிடம் உடனடியாக வாருங்கள்.
அடு, ஓ, நீ ஏற்கனவே இங்கேயா? எனக்கு இந்த பப்ளி ஜெல்லி கொஞ்சம் மண்கு டாக்டர் வராங்களே.
புதிய பணிக்கூறு. நீ செய்ய விருப்பமில்லையா என்பதை உண்மையில் என்ன சொல்கிறாய்? உங்களுக்கு வேண்டியது பணமே. இதை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை மிகா சென்று செய். சிறப்பாக செய்தாய். இங்கு இருந்து போயிடு. போ போ.
ஆம் பெண்களே, இவ்வாறுதான் நீங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். இப்போது நீங்கள் சாப்பிட பொழுதுதான். சரி, அடுத்ததாக நான் இருக்கிறேன். என்னிடம் வெள்ளி நிறத்துல வித்தியாசமான பல்பம் இருக்கிறது. ரொம்ப நீளமா உள்ளது. ஊஹூ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இப்போ முயற்சிக்க நேரம். ஆம், எனக்கு பிடித்திருக்கிறது. அடுத்ததை நான் எடுக்கிறேன்.
ஓம் குயிர்ந்துக்கு அப்புறம் மற்றொன்றை எடுக்கப் போகிறேன். உம், சென்றை சாப்பிட முடியும்.
அதற்கு பிறகு மற்றொன்று மற்றும் இன்னொன்று. சரியா? கடைசியாக இதை மீறினா என்ன ஆகும்? ஒரு பெரிய குமிழிய ஊதிட்டா என்ன?
அதுதான் நான் செய்ய போகிறேன்.
வாவ், எல்லாமே வெள்ளி நிறத்திலும் மென்மையாகவும் மாறிவிட்டது.
அருமையானது. என்ன நினைக்கிறீர்கள் மகளே? வாவ் பிரிட்டனி, உனக்கு மிகவும் நல்லபடி பொருந்துகிறது. உன்னுடையதை போல எனக்கும் ஒரு உடை இருந்தா நல்லா இருக்கும்.
வாங்க மேரி, இந்த ஒரு நேரம் அதை சோதிக்க. சரி, அது திறப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. எனக்கு ஒரு பொன்னிற பபிள் கம் இருக்குது. இது மிகவும் பெரியது. ஓஹோ, இது மகத்துவமாய் ஒளிர்கிறது. இந்த பிரகாசத்தை கண்டு குருடரானால் கூட ஆகலாம். ஓ, அது தங்கம். ஓ, மிகவும் இனிமையாக இருக்கிறது. நான் இன்னொரு கடி எடுத்துக்கொள்கிறேன். மேலும் இதிலும் அங்கும். நான் இதுவரை உண்டது இத்தனை சிறந்த சுவையான பபிள் கமாக இதுவே இருக்கிறது. பப்ளை ஊத நேரம்.
பெரிதும் பொன்னாக இருந்தது.
ஓ, எல்லாத்தையும் பொற்குணர விதைகள் மூடியிருக்கும். மரி, தாகு, மேரி, உங்களுக்கு என்ன ஆகிறது?
என்ன? இப்போது எனக்கு அந்நியமாக ஒரு பொன்னான புன்னகை உள்ளது. இது என்ன வகை கேக்? அட, இது ரொம்ப குறைவு. ஆமாம், நான்கு மேல் கேக்குகளை பார்த்திருக்கிறேன். இந்த மணியை ஏன் தேவை? இது என்ன செய்ய தெரியவில்லை. பெண்ணுகள், நீங்கள் இதை செய்வது எப்படி என்பதை அறிவீர்களா?
நான் இது செஞ்சுக்க வேண்டுமா? க்ரீம் இல்லை. ஆனால் மட்டும் ஒரு கப் கேக் தான் எடுத்தேன், அதுவும் க்ரீம் இல்லாம. பட் க்ரீம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருக்கலாம். வனேசாவோட கேக்கில் போதுமான க்ரீம் உள்ளது. நான் கப் கேக் மீது க்ரீமை கொட்டுவேன். எனக்கு ஏன் க்ரீமை கேளுங்கள்.
கடைசியாக அவர்கள் பிரிந்துடுவதற்கு முன்னால் நான் கிரீம் சேர்க்கப்பட்ட ஒரு கப் கேக் பிடித்துக் கொள்ளலாம். ஓ, அது வேலை செய்யவில்லை. எனக்கு கப் கேக் இருக்கிறது, ஆனால் நான் அழுக்காகிவிட்டேன் என்று நினைக்கிறேன். பரவாயில்லை, ஆனால் எனக்கு கப் கேக்கிற்கான கிரீம் கிடைத்துவிட்டது. ம், நல்லது. இப்போ அடங்கியது, ஆனால் போதுமானதில்லாதது வருத்தமானது. ஓ,
பொறாமைப்படாதே, உன்முறை. அதேபடி சொன்னால் இந்த கேக்கை நான் முயற்சிக்கிறேன். நான் ஒரு கண்ணாடி எடுப்பேன். எடுப்பது மிகவும் வசதியானதாக இருக்கும். அதனுடன் கேக் துண்டுகளை சேர்த்து சாப்பிடுவது. ஓ, இப்போது அதை கரண்டியால் சாப்பிடுவது வசதியாக இருக்கும். ஹம், இந்த கிரீம் மிகவும் சுவையாக இருக்கிறது. இது ஏன் பிரிட்டனிக்கு அவசரமாக இருந்தது என்பது புரிகிறது. ஹூ, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நான் எடுக்கிற ஒரு டம்ளர் கேக் சாப்பிட்டுட்டேன். அதனோட மேல இருக்கும் லாலிபாப்ஸ்லோட நீங்க தொடங்கலாம். மீதிய நான் வேற விரும்பல. சரி
மேரி, செல்லுங்கள். மணி அடிக்கவும். நீங்கள் அதை பற்றி இப்படி நினைத்தால் சரி, நான் ஒரு அழைப்பு செய்ய முயல்கிறேன்.
நான் இதுக்கு முன் இப்படி மணி அடிச்சதில்ல. இது ஒருவரை அழைக்க தானே போன்றிருக்குது. வாங்க. ஆ, இது எனக்கா?
இது உண்மையிலேயே இத்தனை அழகான கேக் மற்றும் இது முழுவதும் பெரியதாகவும் எனக்காகவே உள்ளதுமா? சில நேரம் மேலும் பல கேக்குகள் கற்பனை செய்திருக்கிறேன் என்று நம்பவே முடியவில்லை. ஓ வாவ், இனி மணி வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஓ, இப்படிப்பட்ட கேக் என்பதை எப்போதும் பார்க்கவில்லை. ஆம், அவரது கேக் நல்லது. இது என் கேக் மற்றும் இது எனக்காகவே. சூப்பர்.
ஐயோ, இந்த கிரீடம் எனக்கு வேண்டும். ஆனால் நான் மேரியை ஏமாற்றுறது எப்படின்னு நான் உள்வாங்குறேன்.
வா, நன்றி பிரிட்னி. நான் ஒரு ராணி என்று நீ நினைக்கிறியா? அற்புதம்.
ஆம், மிக அனோரி ராணி.
ஓ, இது ஒரு மோசமான யோசனை என நினைக்கிறேன். கிரீடம் என் தலையில் வேகவேல் உருகியது.
இது எப்படியும் சுவையாக இருக்கிறது. ஆனால் நான் சாக்லேட்டில் மூழ்கி இருக்கிறேன். ஆனால் இது எப்படியோ உருகிவிட்டது எனக்கு தெரியும். நன்றாகவே தான் இருக்கிறது. நான் இப்போதே கேக் சாப்பிடப் போகிறேன். ம், எவ்வாறு சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கிறது.
ஓ, அருமை. இதை என் கையால் சாப்பிடுகிறேன். அக்கச்சரமாக இருக்கிறது. ம், ரொம்ப சுவை, ரொம்ப நல்லது.
எனக்கு இது மிக பிடிக்கும்.
நீ என்ன செய்கிறாய்? ஓ, வாங்க.
அப்படியானால் இங்கே என்ன இருக்கிறது? ஓஹோ, பீட்சா துண்டுகள். இன்று முழு நாளும் எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தது.
எனக்கு ஒரு இனிப்பு பீட்சா இருக்கிறது. அற்புதம். இந்த பீட்சா எனக்கே. ஆ, பார். வியப்பூட்டும். ஆஹா, அந்த பாவம் செடிகள் சுண்டியுள்ளன. ஒரு பெரிய பார்ப்பது. நானும் அதை சாப்பிட முடியும். ஓ, அட பாயிண்ட். அதை ஏதோ ஒருவரின் முடி உள்ளவங்கே.
சரி, அதை துடைத்து விடுகிறேன்.
நீர் குழாயை கொண்டு நீ என்ன செய்கிறாய்? என்னை கவிழ்த்து விட்டாய்.
ஆஃப், மன்னிக்கவும், எனது பீட்சா இல்ல. ஆ, சரி, கவலையே இல்ல. நான் இன்னும் எல்லைகளை சாப்பிடலாம். ஆம், உன்னை பொறாமைப்படவில்லை. நான் எனது பீட்சாவுடன் தொடங்கலாம். இது முழுவதும் இனிப்பு பொருட்களால் செய்யப்பட்டு மாம்பழச்சை மற்றும் மார்ஷ்மெல்லோவுகளால் நிரம்பியுள்ளது.
ஜீனியை நுடெல்லாவால் எண்ணெயிட்ட வழியாக இருக்கின்றது. இதுவும் நான் முயற்சி செய்யலாமா?
நீ என்னோட பகிர்ந்து கொள்வாயா? ஹூ, முடியாது. இது எனது. ம், மிகவும் ருசியானது. என்னை சிற்றுண்டிகள் மிகவும் பிடிக்கும். ஓ, அற்புதம். நான் அவளிடம் நழுவி சென்று அவளிடமிருந்து பீட்சாவை திருடி விடுவேன். அவள் கவனிக்கவும் மாட்டாள். ஹம்.
நன்றாக.
ஓ ஆம், அது மிகவும் ருசியாக இருந்தது. எங்கே என் பீட்சா? நீ சின்ன கியாலக்காரன், என்ன செய்த? இனி எல்லாம் சாப்பிட்டாயா?
அது நியாயமல்ல.
இந்த பீட்சா மிகவும் சுவையாக இருந்தது. நான் சுத்தமாக குப்புற தெரியும் அளவுக்கு இருந்தேன்.
வானேசாருக்கு என்ன அருமை pizza. The rate piece mirror space smart rating. And நாயர்கின் தனி பூசை. பிசாவுலரன் சங்கிலிகள் ஸ்மயர் அலங்காரங்கள் உள்ளன.
வேடிக்கையானது. சரி, என்னுடைய மணி எங்கே?
அப்படியில் நான் அணியும் நகைகள் அனைத்தும் விரைவாக எனக்கு தேவை.
ஒரு நொடிக்கு. ஊஹ், இது இங்கே இருக்கிறது. ஹூம், இதுவும் எளிதாக.
என்ன என்ன செய்தீர்கள்?
ஆயினை எனக்கு கொடு.
ஆஹா, கெட்டதில்லை. உண்மையில் நல்லதாக தான் இருக்கிறது. சரி.
Hey, a Don't now. சற்றே பொண்ணுகளே, எனக்கு வயிற்றுக்கையால் காட்டாதீர்கள்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் போய் அந்த லைக் பட்டனை அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தா தொடருங்கள். பின்னர் சந்திக்கலாம்.